தெய்வத்தின் குரல் முதல் பாகம் மதம். தலைப்பு மதத்தின் பயன். தர்ம அர்த்த காம மோக்ஷங்களுக்கு சாதனமாக இருப்பது மதம். இந்த நான்கையும் புருஷார்த்தங்கள் என்பார்கள். தர்மம் என்பதை தமிழில் அறம் என்பார்கள். அர்த்தம் என்பதை பொருள் என்று சொல்வார்கள். காமம் மோக்ஷம் என்பவைகளை முறையே இன்பம் வீடு என்பார்கள். புருஷார்த்தம் என்பதில் அர்த்தம் என்னும் வார்த்தை இருக்கிறது. முன்பு சொன்ன நான்கிலும் தர்மத்துக்கு அடுத்ததாக ஓர் அர்த்தம் இருக்கிறது. அர்த்தத்தில் என்றால் வேண்டுமென்று நினைத்தல். புருஷன் அதாவது மனிதர்களாக பிறந்தவர்கள் தமக்கு வேண்டுமென்று எவைகளை நினைக்கிறார்களோ அவைகள்தான் புருஷார்த்தங்கள். எதை மனிதன் வேண்டுமென்று நினைக்கிறான்? பொதுவாக நாம் உள்ள பக்குவக்குறைவான நிலையில் பணமும் பொருளும் தான் வேண்டுமென்று நினைப்பதால் இதற்கே அர்த்தம் என்ற பெயர் வந்துவிட்டது. பொருளாதார நூலை அர்த்த சாஸ்திரம் என்கிறோம். ஆனால் நம் ஆச்சாரியாலோ இந்த அர்த்தம்தான் பெரிய அனர்த்தம் என்று பஜகோவிந்தத்தில் சொல்லிவிட்டார். ஏனென்றால் ரொம்பவும் தற்காலிகமான நிறைவை, அல்பாயுசான சந்தோஷத்தை மட்டுமே இந்த பொருளானது நமக்கு கொடுத்து சாசுவத நிறைவான மோட்சத்தை பறித்து விடுகிறது என்பதால் அப்படி சொன்னார். உண்மையில் எப்போதும் குறைவில்லாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டுமென்றுதான் மனிதன் நினைக்கிறான். சந்தோஷம் என்பது இரண்டு விதம். கொஞ்ச நாளிகை இருப்பது ஒரு விதம், எப்பொழுதும் குறையாமல் இருப்பது மற்றொரு வகை. கொஞ்ச நாளிகை சந்தோஷம் உண்டாக்குவதுதான் இன்பம் அல்லது காமம். காமம் என்பது எல்லாவித உலக ஆசைகளையும் குறிக்கும். இப்படி கொஞ்ச காலம் இருந்துவிட்டு போய்விடாமல் ஒரு முறை வந்துவிட்டால் எந்த காலத்திலும் போகாமல் நிலைத்திருக்கிற பேரின்பமே மோக்ஷம், வீடு. அந்த பேரின்பத்தின் பெருமை தெரியாததால்தான் காமம் என்ற சிற்றின்பம் வேண்டுமென்று மனிதர்கள் நினைக்கிறார்கள்.
ஆகவே நாம் உண்மையில் வேண்டுமென்று நினைக்க வேண்டியது நான்காவதாகிய வீடு. இப்பொழுது நடைமுறையில் வேண்டுமென்பதோ மூன்றாவதாகிய இன்பம். நாம் விருந்து சாப்பிடுவதனால் ஆனந்தம் உண்டாகிறது. அது ஓர் இன்பம். ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்தால் அதுவும் ஒரு வகை இன்பம். நமக்கு நல்வரவு பத்திரம், welcome address வாசித்துக் கொடுத்தால் ஓர் ஆனந்தம். அதுவும் இன்பம்தான். இந்த இன்பங்கள் சாசுவதமல்ல. இந்த சில்லறை இன்பத்தை எதனால் சம்பாதிக்கிறோமோ அது பொருள். அது தானியமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம். பொருளே இன்பத்துக்கு சாதனம். இந்த இன்பத்தை சிறிது பொழுதில் அனுபவித்து தீர்த்து விடுகிறோம். மறுபடி இன்பம் வேண்டும் என்ற தவிப்பு தொடங்குகிறது. இதற்கு மேல் ஒன்று வேண்டும் என்று தோன்றச் செய்யாத நிலைத்த பேரின்பமே மோட்சம். அதுதான் வீடு. நாம் ஊரெல்லாம் சுற்றுகிறோம், அலைந்து கஷ்டப்படுகிறோம். நாம் வந்து அடைய வேண்டியது சொந்த வீடு. ஜெயிலில் ஒருவன் இருக்கிறான். அதிலிருந்து அவன் வெளியே வந்தால் வீட்டுக்குப் போகிறான். வீடு என்பதற்கே விடுதலை என்று அர்த்தம். இப்பொழுது மாமிசமாகிய ஜெயிலுக்குள் இருக்கிறோம். இந்த உடம்பேதான் நாம் என்று எண்ணியிருக்கிறோம். அது சரியில்லை. உடம்பு நமக்கு ஜெயில். நம் நிஜமான வீடு ஆனந்தமான மோட்சம்தான். நாம் ஜெயிலை விட்டு சொந்த இடத்தில் இருக்க வேண்டும். பாபகர்மா என்ற குற்றத்திற்கு தண்டனையாக நம்மை உடம்பு ஜெயிலில் போட்டுவிட்டார் சுவாமி. புண்ணிய கர்மா செய்தால் அவர் சிசைக்காலத்தை குறைத்து வெளியே அனுப்பிவிடுவார். ஜெயிலிலிருந்து கொண்டு புதுப்பாபத்தை பண்ணி தண்டனை காலத்தை நாம் ஜாஸ்தியாக்கிக் கொள்ளக்கூடாது. விடுதலையாகி சுவாமிக்குள் போய் இருக்கிற நம் நிஜ வீட்டை அடைய முயல வேண்டும். அந்த வீடுதான் எல்லையற்ற இன்பம். உலகிலே காலம், தேசம், வஸ்து இந்த மூன்றிலும் குறையாமல் நிறைந்து இருக்கும் பேரின்பம். புருஷார்த்தங்களில் முதலாவதாக தர்மம் என்பதை பற்றி கடைசியில் சொல்கிறேன். எந்த காரியம் செய்தால் நல்லதோ அது தர்மம். தமிழில் அறம் செய்ய விரும்பு என்று முதலில் சொன்னார்கள். நல்லதாகச் செய்வதெல்லாமே தர்மம் என்றாலும் பொதுவிலே தர்மம் என்பது ஈகைக்கே வார்த்தையாக இருக்கிறது. தர்மம் போடப்பா, தர்மம் தாயே என்றுதான் பிச்சைக்காரர்கள் யாசிக்கிறார்கள்.
தான தர்மம் என்று சேர்த்தே சொல்கிறோம். தமிழிலும் தான சாசனங்களை அறக்கட்டளை என்றே சொல்லுகிறார்கள். இப்படி பார்த்தால் நம் பொருளை, அர்த்தத்தை இன்னொருத்தருக்கு கொடுப்பது தர்மம். ஆனால் இப்படி கொடுப்பதற்கு வேண்டிய பொருள் நமக்கு எப்படி கிடைக்கும்? முன் ஜென்மத்தில் நாம் அர்த்தத்தை, அதாவது பொருளை மற்றவருக்கு கொடுத்து தர்மம் செய்திருந்தால்தான் அது மறு ஜென்மத்தில் குட்டி போட்டு கொண்டு நமக்கு கிடைக்கும். தர்மத்தினுடைய பிரயோஜனமே பொருள். இன்பத்துக்கு பொருள் சாதனமாக இருப்பது போல் பொருளுக்கு தர்மம் சாதனமாக இருக்கிறது. ஈகை மட்டுமல்ல, எவ்விதமான தர்மம் செய்தாலும், அதாவது பிறருக்கு என்ன நல்லது செய்தாலும் பலனாக பொருள் கிடைக்கும். நாம் செய்யும் தர்மத்தை இதனால் எனக்கு பொருள் வேண்டாம், ஈஸ்வரன் நினைத்ததை கொடுக்கட்டும் என்று பலனை எதிர்பாராமல் அர்ப்பணம் பண்ணிவிட்டால் அப்போது நம்மிடத்தில் உள்ள அழுக்கு போய் பேரின்பம் கிடைக்கும். பொருளை தரும் தர்மமே அப்பொழுது பரம்பொருளை தரும் வீட்டுக்கு சாதனமாகிவிடும். இப்படி தர்மமானது பொருளுக்கு சாதனமாகவும் அதன் மூலம் இன்பத்துக்கு சாதனமாகவும், பற்றின்றி நிஷ்காமியமாக செயல்பட்டால் வீட்டுக்கு சாதனமாகவும் ஆகிறது. தர்மம் செய்தால் பிரதியாக பொருள் கிடைக்கிறது. அந்த பொருளை கொண்டே மறுபடியும் தர்மம் செய்யலாம். இப்போது அர்த்தமே தர்மம் செய்ய சாதனமாக இருக்கிறது. இன்பம் ஒன்றுதான் தன்னாலும் நிறைவுபடுவதில்லை, பிறவற்றுக்கும் சாதனமாக இருப்பதில்லை. கொதிக்கிற மணலில் விட்ட ஜலம் உடனே சுவறிப்போவது போல் இன்பம் என்பது தன்னாலும் நிறைவின்றி வேறெதற்கும் சாதனமாகவும் இன்றி தர்ம சிந்தனை, பொருள், மோக்ஷம் எல்லாவற்றையும் நாசம் பண்ணிவிட்டு தானும் நசித்துப் போகிறது. ஆனாலும் இந்த இன்பத்தை இப்போதே விட்டுவிடுவோம் என்றால் முடியமாட்டேன் என்கிறது. அதை அடியோடு விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்தி தரவும், பிறகு படிப்படியாக இந்த சிற்றின்பத்திலில் சிற்றின்பத்திலிருந்து பேரின்பத்திற்கு அழைத்துச் செல்லவுமே மதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. முதலில் இதுதான் அறம் என்று சொல்லி, அதை செய்வதற்காகவே எப்படி பொருள் ஈட்ட வேண்டுமோ அந்த நியாயமான முறையைச் சொல்லி, அதனால் இன்னின்ன இன்பங்களை பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்று பக்குவம் வருகிற வரையில் கிரமப்படுத்தி கொடுத்து, அப்புறம் இந்த சின்ன இன்பங்களையெல்லாம் தொலைத்து நிரந்தரமான நிரந்தர இன்பமான வீடு என்கிற மோட்சத்தை காட்டுவதே மதம். பந்தத்திலிருந்து விடுதலை பெற்று ஆத்மா பூரண சுதந்திரத்துடன் எந்நாளும் ஆனந்தமாக இருக்கிற நிலையே மோட்சம். இதை நமக்கு கிட்டச் செய்வதற்கே மதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. மனுஷ்யர்கள் இப்போது சாசுவதமான சுகத்தை பெறவில்லை என்று நிச்சயமாகத் தெரிகிறது. இவர்களை அப்படிப்பட்ட சுகத்தில் சேர்க்கவே எல்லா மதங்களும் தோன்றியிருக்கின்றன. இந்த சாசுவத சௌக்கிய நிலைக்குத்தான் மோட்சம் என்று பெயர். இந்திரியங்களால் பெறும் அர்த்த சௌக்கியத்தை தேடிப் போகிறதை தொலைத்தால்தான் சாசுவத சௌக்கியம் கிடைக்கும். இம்மாதிரி இந்திரிய சுகத்தை தொலைக்கவும் சாசுவத சௌக்கியம் கிடைக்கிற வரைக்கும் அதற்கு அனுகூலமாக சமூக வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்குமே தர்ம நியதிகள் எல்லாம் வேண்டியிருக்கின்றன. மோட்சத்தை லட்சியமாக கொண்ட மதமே இந்த தர்மங்களையும் ஏற்படுத்தி தர வேண்டியதாகிறது. இதனால்தான் தர்மம் என்றாலே அதற்கு மதம் என்று பெரியோர்கள் பொருள் கொண்டார்கள். ஏதோ ஒரு மாயா சக்தியால் இப்படி மனுஷ்யர்களாயிருக்கிற நாம் பொருளையும் சிற்றின்பங்களையுமே வேண்டுமென்று நினைக்கிறோம். எதை வேண்டுமென்று நினைக்கிறோமோ அதுதான் அர்த்தம். வாஸ்தவத்தில் நம் நிறைவான நல்லதற்கு பொருளும் காமமும் வேண்டாதவை என்றாலும் மனுஷ்ய சுபாவத்துக்கு, அதாவது ஹியூமன் நேச்சருக்கு விட்டு கொடுத்து இவற்றையும் நம் பெரியவர்கள் புருஷார்த்தங்களில் சேர்த்தார்கள். ஆரம்பத்திலேயே எல்லா காரியங்களுக்கும் அடிப்படையாக தர்ம உணர்ச்சியை உண்டாக்கி கொண்டு விட்டால் அப்புறம் பொருளும் காமமும் கூட நம்மை ஒரேடியாக கெடுத்து விடாதபடி இவற்றை கட்டுப்பாட்டில் அளவறிந்து வைத்திருக்கும் என்பதால் தர்மத்தை முதல் புருஷார்த்தமாகச் சொன்னார்கள். பொருளையும் காமத்தையும் நாம் அர்த்திப்பது, அதாவது வேண்டுமென்று நினைப்பது போலவே தர்மத்தையும் அர்த்திக்க வேண்டும். அப்போது அது பொருள், இன்பம் இவற்றின் விஷப்பல்லை பிடுங்கிவிடும். முடிந்த முடிவாக நாம் அர்த்திக்க வேண்டிய வீட்டில் நம்மை சேர்த்துவிடும்.